Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கம்மா மீன் கெளுத்தி மீன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கெளுத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். கடுகு உளுந்து போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிடுவோம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் 4 பெரிய பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், நீல பச்சை மிளகா. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்திருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி வேகட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் காய்கறியாக முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். 2 நீல முருங்கைக்காய் நம்ம கொல்லையிலே அதை காய்ச்சது தான். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வைப்போம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் ஓரளவு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலே போட்டு மசாலா பொடியை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி, வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நல்லா அந்த காய்கறியோடு சேர்ந்து ஒத்து வரணும், அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்தளவுக்கு நல்லா எண்ணெயிலே போட்டு மசாலா பொடியை நல்லா சேர்த்து பெரட்டி எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இந்த இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வந்துருச்சு. அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கிடுவோம். புளி கரைசலை சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம்.
கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துடும். இன்னைக்கு கொஞ்சமாக கொதித்து லைட்டாக வத்தட்டும். அப்போ மீன் அள்ளி போட்டுருவோம். 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 10 நிமிஷம் வத்தட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு வந்திருக்கும். இந்த இருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் அள்ளி போட்டுக்கிடுவோம். இந்த கம்மாயில் பிடிச்ச கெளுத்தி மீன் நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா குழம்புல போட்டுக்கிடுவோம். நல்லா அலசியாச்சு, உப்பு போட்டுலாம் ரோசியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி குழம்புல போட்டுக்கிடுவோம். இப்போ குழம்புல மீனை போட்டாச்சு. இப்போ லைட்டாக நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி ஒரு வேக வைப்போம். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து பார்த்துருவோம். இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, கெளுத்தி மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதே மாதிரி கெளுத்தி மீன் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதே மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.